ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நம்முடைய வீட்டில் வளர்க்கும் செடிகள் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். சில செடி கொடிகளை பார்த்தாலே ஒரு வித அமைதி கிடைக்கும். நாம் வளர்க்கும் செடி கொடி மரங்கள் எல்லாம் நமக்கு மட்டும் நன்மை அளிக்கக்கூடியவை அல்ல. பறவைகள், விலங்குகள் இவைகளுக்கும் செடிகள் ஆன்மீக ரீதியாக பலனளிக்கக்கூடியவை, செல்வ வளத்தை தரக்கூடியவை. நம்முடைய வீட்டில் எந்த செடிகளை வளர்க்கலாம், எந்த செடிகளை வளர்க்கக்கூடாது என்று வாஸ்து ரீதியாக கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், நம் வீட்டு வாசலில் இந்த செடிகளை வைத்து வளர்த்தோம் என்றால் நமது வீட்டுக்குள் அன்னை மகாலட்சுமி வருவாங்களாம். அது என்ன செடி, எப்படி வளர்க்க வேண்டும் என்பது குறித்து இப்பொழுது நாம் பார்க்கலாம். இந்த கற்றாழையை குமாரி என்ற பெயரும் உண்டு. இந்த கற்றாழையை பல வகைகளில் பயன்படுத்துகின்றோம் என்றாலும் எந்த வகையில் கற்றாழையை பயன்படுத்தினால் நமக்கு சுபீட்சம் என்று முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கற்றாழை செடி ஒரு அற்புதமான செடியாகும். தெய்வீக ஆற்றல் கொண்ட செடி என்றும் சொல்லலாம். இந்த செடியை நமது வீட்டில் வாசலில் இருபுறமும் வைத்து வளர்த்தால் ஆன்மீக ரீதியாக ஒரு நல்ல பலன்களும் கிடைக்கும். அதாவது கற்றாழையை உங்கள் வீட்டு வாசலில் இருபுறமும் வைத்து வளர்க்கவும். அதுவும் பிளாஸ்டிக் குடத்திலோ அல்லது தண்ணீர் கேனிலோ வைத்து வளர்க்கக்கூடாது. எவ்வளவு செலவு ஆகிவிடப் போகுது? இரண்டு மண் தொட்டி வாங்கி அதில் வைத்து வளர்த்து தினமும் தண்ணீர் ஊற்றி வளரவும். இவ்வாறு செய்து வந்தால் திருஷ்டி நீங்குவதோடு நமது வீட்டிற்குள் அன்னை மகாலட்சுமி குடிபுகுவாள். நம் வீட்டிற்கு இஷ்ட தேவதைகளும் வருவார்கள். ஆக உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும், செல்வாக்கு பெருகும், அறிவு பெருகும், நிதிநிலை வளர்ச்சி அடையும். இது போன்று ஏராளமான நன்மைகள் நிகழும். ஆக கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாசலில் இரண்டு பக்கமும் கற்றாழையை வளர்க்கவும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.